Hello everyone, welcome to my garden. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த மாடி தோட்டத்தில் எப்படி வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை ஈஸியாக வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து ஈஸியாகவே வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கீரையை சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கேயே வாய்க்காலில் இல்லை ஏதாவது டிச்சிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம மாடியில் எப்படி இதை வளர்க்கலான்னு பார்க்குறோம். நான் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு பாக்ஸ் செட்டப் தான், ஃபிஷ் டேங்க் தான். இந்த ஃபிஷ் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா நான் இது உள்ளே வந்து சின்ன சின்ன ட்ரேஸ், அதாவது ஒரு தர்மக்கோல் போட்டு கட்டி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். உள்ளார நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரே வச்சுருக்கேன். அந்த ட்ரேவில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இந்த பொன்னாங்கண்ணி கீரை ஜஸ்ட் இப்படி போட்டு விட்டால் போதும், நல்லாவே வளர்ந்துரும். இந்த பச்சை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி அதே மாதிரி வளர்க்கலாம் ரொம்ப ஈஸியாக. எப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மக்கோல் தர்மக்கோலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஓட்டை போட்டு அதில் நட்டு வச்சு தண்ணியில் வச்சோன்னா அது நல்லாவே வளர்ந்துரும், ஈஸியாக எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நமக்கு நிறையா கீரை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதை பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து இப்போ இன்றைக்கி மட்டும் எடுத்தது. இதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நமக்கு இந்த மாதிரி நிறையா கீரை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி ஈஸியாக வளர்த்துக்கலாம். அதுமாதிரி ஃபிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா அமோனியா ஸ்பைக்கும் ஆகாது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் எல்லா ஃபிஷ்ஷுமே. அதனால் இது மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கீரையை வந்து ஈஸியாகவே மாடியில் வந்து வளர்த்துடலாம் நம்ம. தலை கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வளரும். ஏன்னா வந்து எப்பயுமே இந்த கீரைக்கு பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி அதிகமாக தேவை. அது மாதிரி ஓடுற தண்ணியில் தான் வந்து நல்லா வளரும். ஏன்னா வந்து ஆக்சிஜன் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்றதால. இப்போ இந்த மா நம்ம ஃபிஷ் டேங்க்கில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஃபிஷ்ஷஸ்ஸு அதோட வேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபெர்டிலைசராக வந்து இந்த கீரைகளுக்கு வந்து வரும். அதனால பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து தழைத்து நல்லா வளரும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இது வந்து வெயில் தாக்கமோ இல்லை எதுவுமே வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா வந்து ஹியூமிடிட்டி எப்பயுமே கொஞ்சம் ஹையாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே வளர்த்து வளர்த்தக்கூடிய ஒரு கீரை வகைகளில் இதுவும் ஒன்று தான். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு மெத்தட் சொல்கிறேன். இது ஒரு மெத்தட் தான். இதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்து டப்பில் தான் வச்சுருக்கேன் நான் இந்த டப் செட்டப்பில். அதுலேயும் அதே மாதிரியே தெர்மோகோல் எடுத்து சின்ன சின்ன ஓட்டை போட்டு அப்படியே வந்து அந்த கீரையோட காம்பை வந்து அப்படியே சொருகி விட்டுற வேண்டியது தான். அதே மாதிரி தான் இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணியும் நல்லா வளரும், பச்சை பொன்னாங்கண்ணியும் நல்லா. இதை மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஈஸியாகவே வளர்ந்துரும். அதே மாதிரி வெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இறந்து போகாது. ஏன்னா கூலிங்காகவே இருக்கிறதுனால, கீரை இருக்கிறதுனால கூலிங்காக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து இறந்து போகாது. நல்லா ஈஸியாகவே வந்து இது வளர்ந்துரும் இது.